ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்களை பற்றி. யோகங்கள் நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. அதில் உதயபானு யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகம் ஜாதகத்திலே கிரகங்கள் ராசி மண்டலத்திலே எப்படி இருந்தால் இந்த உதயபானு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதியோ அல்லது ராசிக்கு அதிபதியோ ஆட்சி உச்சம் பெற்றால் உதயபானு யோகம் கிடைக்கும். இப்போ ஒருத்தர் மேச லக்கணம்னு வச்சுக்கோங்களேன், லக்னத்திலேயே சூரியன் உச்சமடைந்தாலோ அல்லது அங்கே செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அப்போ லக்னம் ஆட்சியாகி விடுகிறது, வலுப்பெற்று விடுகிறது. அதே மாதிரி ராசி என்று வைத்து கொண்டால் துலாம் ராசியாக இருக்கிறது. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவர் துலாத்திலேயே இருந்தாலும் அல்லது மேச லக்கண மேச ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த உதயபானு யோகம் கிடைக்கும். லக்கணம் ஆட்சி உச்சம் பெற வேண்டும், ராசி அதிபதி ஆட்சி உச்சம் பெற வேண்டும். லக்னமும் ராசியும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையாக பார்த்து கொண்டால் பருத்தி காய்த்து புடவையாய் வந்தது போல் இந்த உதயபானு யோகம் 100 விழுக்காடுக்கு மேல் யோகத்தை கொடுத்துவிடும். அதே மாதிரி லக்னமோ ராசி அதிபதியோ இணைவு ஏற்பட்டாலும் இந்த உதயபானு யோகம் ஏற்படும். ஒரு கும்பராசி, ராசியின் அதிபதி சனி, சனியும் குருவும் சேர்ந்தால் உதயபானு யோகம் ஏற்படும். அதாவது கும்பராசி லக்னம் மீன லக்னம், அங்கே குரு ஆட்சி பெற்றிருந்தால் உதயபானு யோகம் உண்டாகும். குரு உச்சம், சனி ஆட்சி பெற்று இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் இந்த உதயபானு யோகம் உண்டாகும். லக்ன அதிபதி ராசிக்கு அதிபதி சேர்ந்தாலும் இந்த யோகம் உண்டாகும். இப்போ ஒருத்தர் விருச்சிக லக்னம், லக்னத்திற்கு அதிபதி யார்? செவ்வாய்.
ஒருவர் ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆக செவ்வாயும் சுக்கிரனும் 12 ராசி மண்டலங்களில் எங்கே சேர்ந்திருந்தாலும் இந்த உதயபானு யோகம் ஏற்படும். ரிஷப லக்னங்க, தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். தனுசு ராசிக்கு அதிபதி குரு, இவர் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அப்போவும் இப்படி அமைந்த ஜாதகர்களுக்கு உதயபானு யோகம் ஏற்படும். உதயன் என்றால் சூரியன், பானு என்றால் சந்திரன். அப்போ சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்திலே ஒரே ராசி மண்டலத்தில் இருந்தாலும் இந்த உதயபானு ஏற்படும், உதயபானு யோகம் ஏற்படும். சூரியனும் சந்திரனும் சமசப்தம பார்வையாக பார்த்து கொண்டாலும் இந்த உதயபானு யோகம் ஏற்படும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி மண்டலத்தில் இருந்தால் ஏறத்தாழ 90% அவர்கள் அமாவாசை திதியில் தான் பிறந்திருப்பார்கள். சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் 7ஆம் இடத்தில் இருந்தால் 90% பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆக உதயபாணி என்றால் உதயன் என்றால் சூரியன், பாணி என்றால் சந்திரன். இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலோ அல்லது சேர்ந்து இணைந்திருந்தாலும் இந்த உதயபானு யோகம் ஏற்படும். அதாவது செவ்வாய்க்கு இடம் கொடுத்த சிம்மத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றாலும் இது இருக்கும். செவ்வாய் சிம்மத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், அவர் போய் மேசத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இப்படி பரிவர்த்தனை பெற்று சார பரிவர்த்தனையும் பெற்றிருந்தாலும் இந்த உதயபானு யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிடலாம். அதாவது உதிக்கும் சூரியன் உச்சகதியில் மேசத்தில் இருந்து அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாய் சிம்மத்தில் இருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றாலும் செவ்வாய் சூரியனுக்கு 10ஆம் இடமான மகரத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலும் இந்த உதயபானு யோகம் ஏற்படும். இப்போவும் அவங்களுக்கு இந்த உதயபானு யோகம் மிகுதியாக வேலை செய்யும் அப்படின்னே சொல்லிடலாம்.
இது ஒரு விருச்சிக லக்கண ஜாதகம். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு விருச்சிக லக்கண ஜாதகம். லக்கணத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். ராசியோ ரிஷப ராசி. அங்கே சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்போ சந்திரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். சந்திரன் விருச்சிக லக்கணத்தையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே உதயபானு யோகம் அம்சமாக வேலை செய்து, அழகாக வேலை செய்து 100% மேலே அவங்களுக்கு இந்த உதயபானு யோகத்தை கொடுத்துவிடும். அவர் இப்படி அமையப்பட்ட ஜாதகர்கள் பெரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். ஒரு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு விஐபியாகவே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த உதயபானு யோகம் எப்படி இருந்தால் இந்த ஜாதகருக்கு உதயபானு யோகத்தை பெறுவார்கள் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் வேறொரு ஜாதக ரீதியான விஷயங்களை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.